ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அணைகள். பொதுவாக மனிதனுடைய கட்டமைப்புகளில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதுன்னா அது இந்த அணைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தண்ணீர் சேமிக்கிறது, பல ஊர்களை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் விவசாயத்திலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடியது தான் இந்த அணைகள். உலகம் முழுவதும் பல பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அணைகளுக்கு மத்தியில் பல ஆபத்தான அணைகளும் இருக்குது. அதில் ஒரு நாலு அணைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்ட் ஒன், பார்ட் டூ அடுத்த வீடியோவில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது மாண்டிசெல்லோ டேம், யூஎஸ்ஏ. உலகத்தில் இருக்கக்கூடிய அழகான அணைகளில் ஒன்று தான் இந்த மாண்டிசெல்லோ டேம். அதே நேரத்தில் ஆபத்தான டேமும் கூட. இந்த டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் திறக்கப்பட்டிருக்கு. இதோடைய உயரம் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி நாலு அடி, இதோடைய அகலம் நூறு அடி, இதோடைய நீளம் ஆயிரத்தி இருபத்தி மூணு அடி நீளமாக இருக்குது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சாக்ரமென்ட்ரோ அப்படிங்கிற ஆறை தடுத்து தான் இந்த அணை கட்டப்பட்டிருக்கு. இந்த அணையோட ஆம்பிஷனை பார்க்கறதுக்காகவே இங்கே நிறைய மக்கள் வருவாங்களாம். இந்த அணையோட அழகே இந்த அணையில் இருக்கக்கூடிய க்ளோரி ஹோல் தான். ஆபத்தும் அதே க்ளோரி ஹோல் தான். ஏன்னா இதில் விழுந்து நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த அணையில் இருக்கக்கூடிய தண்ணி இந்த ஹோல் வழியாக வெளியே வந்து கரண்ட் தயாரிக்கிற இடத்தை தாண்டி தான் பயன்பாட்டுக்கே வருது. அணையில் இருக்கக்கூடிய தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா இந்த க்ளோரி ஹோல் வழியாக தான் தண்ணீர் குறைக்கப்படுமாம். அப்படி வெளியேறக்கூடிய தண்ணீர் ஒரு செகண்டுக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூறு கியூபிக் ஃபீட் இல்லைன்னா அதை விட அதிகமாக இருக்குமாம். இந்த லிஸ்ட்ல நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது மோசூல் டேம், ஈராக். பார்க்குறதுக்கு ரொம்பவே அமைதியாக அழகாக இருக்கும் இந்த மோசூல் டேம். ஆனால் அந்த அமைதிக்கு பின்னாடி தான் ஆபத்தே இருக்குது. மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமும் முந்நூற்றி எழுபத்தி ஒரு அடி உயரமும் இருக்க இந்த டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் கட்டப்பட்டிருக்கு. இதோடைய அகலம் முப்பத்தி மூணு அடி. இதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்னன்னா, இது மற்ற அணைகள் மாதிரி கான்கிரீட்ல கட்டாமல் வெறும் கல்லையும் மண்ணையும் பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் இந்த அணையில தண்ணி திறந்து விடும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மண் அரிச்சிட்டே இருக்கிறதுனால இந்த டேம் எப்போ கொலாப்ஸ் ஆகும் அப்படின்னே தெரியல. அதனால தான் இது ஆபத்தான அணை அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இருக்கக்கூடிய ஆபத்தை உணர்ந்த ஈராக் கவர்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இதை டெய்லியும் கண்காணிச்சிட்டே தான் இருக்காங்க. அதே நேரத்தில் இது கொலாப்ஸ் ஆனாலும் பெரிய சேதம் ஏற்படாத அளவுக்கு எமர்ஜென்சி டேம் அங்கங்கே கட்டிகிட்டே தான் இருக்காங்க ஈராக் கவர்மெண்ட். இந்த லிஸ்ட்ல மூணாவதாக பார்க்க போகிறது ஜின்பிங் ஒன் டேம், சைனா. இந்த டேம்க்கு Jinping one hydro power station அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. சைனால ஹைட்ரோ கரண்ட் எடுக்கிறதுல இந்த டேம் முக்கிய பங்கு வகிக்குது. டோலாங் ரிவரில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த டேம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இந்த டேம் உலகத்தின் உயரமான வளைவான டேம் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடைய உயரம் ஆயிரத்தி ஒரு அடி, அகலம் ஐநூற்றி அறுபத்தி எட்டு அடி. இவ்வளோ பெரிய டேம் சைனால கட்டப்படுறதுக்கு காரணமே மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கும் கரண்ட் எடுக்கிறதுக்கும் தான். இதை விட முக்கியமான காரணம் வெள்ளம் வராமல் தடுக்கிறதுக்கும் தான். என்னதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நல்ல விஷயங்களுக்காக கட்டப்பட்டிருந்தாலும் இதை ஆராய்ச்சியாளர்கள் டைம் பாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களாம். ஏன்னா இது பூமியோட ப்ராப்பரான இடத்துல கட்டப்படாததால சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல நிலநடுக்கம் வரலாம். அப்படி வரக்கூடிய நிலநடுக்கத்தில் இந்த டேம் உடைஞ்சதுன்னா மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இருக்கக்கூடிய ஆபத்தே வந்து இந்த டேம் ப்ராப்பரான இடத்துல கட்டப்படாதது தான். இந்த லிஸ்ட்டில் நாலாவதாக பார்க்க போகிறது ஹூவர் டேம், யூஎஸ்ஏ. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கொலரடோ ரிவரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கட்டப்பட்டது தான் இந்த ஹூவர் டேம். இந்த டேமோட நீளம் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ஃபீட், இதோடைய உயரம் எழுநூற்றி இருபத்தி ஆறு ஃபீட். இந்த டேம் தண்ணீரை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும் இல்லாமல் மின்சாரம் தயாரிக்கிறதுக்காகவும் தான் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியே மின்சாரம் தயாரிக்கிறது, விவசாயத்துக்கு பயன்படுத்துறது அப்படின்னு இந்த டேமில் வரக்கூடிய தண்ணியை பிரித்து பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் இந்த டேமை சுற்றி ஒரு பிரபலமான பள்ளத்தாக்கு அமைக்கப்பட்டிருக்கு, அதுதான் பிளாக் கேனியன். இதனாலேயே இது மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸாக மாறிடுச்சு. இந்த டேம் உடஞ்சது அப்படின்னா யூஎஸ்ஏக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் வரும். அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவே சில ஹாலிவுட் மூவிஸில் இந்த டேம் உடஞ்சு விழுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆபத்தான அணைகள் அப்படின்ற லிஸ்ட்டில் நாலு அணைகள் பற்றி பார்த்துருக்கோம். இது வந்து பார்ட் ஒன். பார்ட் டூவில் மீதி இருக்கக்கூடிய ஆபத்தான அணைகள் பற்றி பார்க்கலாம். வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.